ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவனொருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதிலே முதல்ல ஒரு நல்ல விஷயத்தோடவே ஆரம்பிப்போம். ஆஸ்திரேலியா வந்து பார்த்தீங்கன்னா இப்போது காசாவை, அதாவது பாலஸ்தீனத்தை தனி நாடாக ஏற்றுக்கிறோம், அறிவிக்க போறோம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாடுகளாக வந்து ஏற்றுட்டு வராங்க. இதில் ஆஸ்திரேலியாவை பொறுத்தளவுக்கு காசால இருக்கக்கூடிய போராளிகளே சப்போர்ட் பண்றவங்க கிடையாது. எப்படி பிரான்ஸோ அதே மாதிரி தான் ஆஸ்திரேலியாவும். பிரான்ஸுமே என்ன பண்றாங்கன்னா தனி நாடாக ஏற்றுக்கிறோம், ஆனால் காசால இருக்கக்கூடிய போராளிகள் ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. காசால இருக்கக்கூடிய போராளிகள் ஆரம்பத்திலேயே அறிவிச்சிட்டாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வரல, எங்களுக்கு நீங்கள் சுதந்திரத்தை மட்டும் கொடுங்க, ஏன்னா நாங்கள் ஆயுதம் ஏந்தினாலும் நீங்கள் என்ன பண்ண மாட்டேங்கிறீங்க, ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க. ஆனால் எங்கள் நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சா போதும், இங்கே இருக்கக்கூடிய மற்றவர்களை என்ன பண்ணுங்க, ஆட்சியில் அமர்த்துங்கன்னு தான் அவங்க கேட்டுட்டு இருக்காங்க. அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆஸ்திரேலியா என்ன சொல்றாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய போராளிகளை ஆட்சிக்கு வரக்கூடாது, ஆனால் பாலஸ்தீனத்தை தனி நாடாக ஏற்றுக்கிறோம்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. ஒரு விஷயத்துல நமக்கு ரெண்டுல ஒண்ணு வந்து சந்தோஷம் தான், தனி நாடாக ஏத்துக்கிறாங்கன்ட்டு. ஒரு விஷயம் வந்து அங்க இருக்கக்கூடிய போராளிகளை மறுக்கிறாங்களே, அவங்களுடைய முயற்சியில தான் இப்ப வந்து பாத்தீங்கன்னா தனி நாடே ஆக போகுது அப்படிங்கக்கூடிய ஒரு வருத்தம் இருந்தாலும் அதை வந்து அவங்களும் ஏத்துக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி பல நாடுகள்ல இந்த மாதிரி தான் நடந்துட்டு இருந்துச்சு. அதே சமயத்துல இது வந்து பார்க்கும்போது அமெரிக்காவுக்கு சாதகமான முடிவான்னு கேட்டா கிடையாது. அமெரிக்காவை பொறுத்தளவுக்கும் இஸ்ரேலை பொறுத்தளவுக்கும் எந்த நாடும் தனி நாடு அங்கீகாரம் கொடுத்துடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அப்ப அவங்கள மீறி தான் ஆஸ்திரேலியா அந்த ஒரு முடிவை எடுக்கிறாங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். அப்ப சில விஷயங்கள்லாம் நம்ம சொல்லும் போது அவங்க வந்து ஒன்னை ஏத்துக்கிறாங்க, ஒன்னை ஏத்துக்க மாட்டேங்கிறாங்கன்னா இது அமெரிக்காவுடைய ஐடியாவா இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்றாங்க. கிடையாது, தனி நாடு அப்படிங்கிறது யாருமே கொடுத்துடக்கூடாதுங்கிறது தான் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுடைய ஐடியாவாக இருக்குது. தொடர்ச்சியா வந்து ட்ரம்ப் என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, எதுக்கு நீங்க அவங்களுக்கு தனி நாடு கொடுக்குறீங்க, நாங்க உங்களுக்கு சாப்பாடு கொடுக்கலன்னு சொல்லிட்டு தான் நீங்க தனி நாடு கொடுக்குறீங்களா, அங்க பஞ்சம் இருக்குன்னு சொல்லிட்டு தான் கொடுக்குறீங்களா, அப்ப நான் என்ன பண்றோம், நாங்க சாப்பாடை கொடுக்குறோம்னு சொல்லிட்டு தான் இப்போ ஒரு வாரமா என்ன பண்றாங்க, ட்ரக்குகள் வந்து ஐம்பது எழுபது முப்பதுன்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டு இருக்கு. அது மக்கள் கையில போதோ இல்லையோ, ட்ரக்கு உள்ள போகுது அப்படிங்கக்கூடிய நியூஸை மட்டும் டெய்லி அமெரிக்காவுடைய ஊடகங்களும் இஸ்ரேலுடைய ஊடகங்களும் காமிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா காசாவுடைய ஊடகங்கள் வந்து பார்த்தா உள்ள வந்த ட்ரக்குகள் வந்து திருடப்படுவதையும் அதை எடுக்க வந்தா வந்து சுடப்படுவதையும் அவங்க காட்டுறாங்க. அதுல இருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம், அமெரிக்கா சொல்றாங்க நீங்க வந்து தனி நாடெல்லாம் யாரும் கொடுத்துறாதீங்க, அப்படி நீங்க கொடுக்கறது என்ன ஆயிரும், எங்களுக்கு இன்னும் பிரச்சனையாயிரும். எல்லா நாடும் பேசாம இருக்கிறாங்கன்னா இவங்க செய்யறதை செஞ்சுப்பாங்க, ஆனா எல்லா நாடும் தனி நாடு கொடுத்துட்டாங்க அப்படின்னா இவர்களுக்கும் அந்த அழுத்தம் வந்துடும். எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ண ஆரம்பிச்சிருவாங்கன்னா இஸ்ரேலை ஒதுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப அதுதான் நடந்துட்டு இருக்கு. ஆஸ்திரேலியா தனி நாடாக அங்கீகரிக்கிறாங்க பாலஸ்தீனத்தை, அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இதே வேலையை நியூசிலாந்து செய்ய போறதாக இப்ப சொல்லிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு ஆஸ்திரேலியா அறிவிச்சிட்டாங்க, ஆனா அடுத்தது நியூசிலாந்தும் அறிவிக்க போறாங்களாமா. நியூசிலாந்தும் அறிவிச்சாங்கன்னா இன்னும் வந்து என்ன ஆயிரும், வலுவாயிரும். ஏற்கனவே இருக்கக்கூடிய நாடுகள்ல மூன்றில் இரண்டு பங்கு பாலஸ்தீனத்தை தனி நாடாக ஏற்றுக்கொண்டாங்க. அது போக இருக்கிறது ஒரு பங்கு தான். அந்த ஒரு பங்குல முக்கியமானவங்கெல்லாம் இவங்கெல்லாம் ஆஸ்திரேலியா, நியூசிலாந்துலாம் வந்து நம்ம பேர் சொன்னாவே எல்லாருக்கும் தெரியக்கூடிய நாடுகள் தானே. அந்த மாதிரியான நாடுகள் ஏத்துக்கிறது அப்படிங்கிறது மற்ற சின்ன சின்ன நாடுகள் கூட ஏத்துக்க வைக்கிறதுக்கு காரணமா போயிடும். இவங்களையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அடிபணிய வைக்க முடியாம இப்போது அமெரிக்காவும் இஸ்ரேலும் பதறி கொண்டிருக்கு. என்னதான் வந்து அவங்க வந்து கண்டன அறிக்கையெல்லாம் கொடுத்தாலும் இஸ்ரேலை இவங்க வந்து கணக்கெடுத்துக்கிறதே இல்லை. நீ என்ன வேணா சொல்லிட்டு போ, நாங்கள் தனி நாடாக ஏற்றுக்கொள்ள தான் போகிறோம், நீங்கள் செய்யறது தப்பு தான், காசாவுக்குன்னு சொல்லிட்டு சில சுதந்திரம் இருக்குது, பாலஸ்தீனத்துக்குன்னு ஒரு சுதந்திரம் இருக்குது, அவங்களுக்குன்னு இறையாண்மை இருக்குது, அவர்களுக்கு தேவையான விஷயங்களுக்கு அவர்களுக்கான உணவு இதெல்லாம் வந்து அவங்களுடைய அடிப்படை உரிமை, அதை நீங்கள் எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம், அதுக்குள்ளே எவ்வளோ போகணும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அதனால அவங்களுக்கு நாங்கள் தனி நாடு கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு நல்ல வரவேற்புடைய விஷயம்தான். கண்டிப்பாக பாலஸ்தீன மக்களுக்கு இது ஒரு சந்தோஷம் தான். ஒன்று வந்து நியூசிலாந்து, இன்னொன்று வந்து ஆஸ்திரேலியா ஏற்றுக்கிறாங்க. அடுத்து அப்படியே நம்ம பார்த்துட்டோம்னா இன்னைக்கு ஷரீஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய அல் ஜசீராவுடைய ஒரு ஊடகவியலாளரை பற்றி பார்த்துடலாம். இன்னைக்கு அவருடைய ஒரு வீடியோ வெளிவந்திருக்குது. இதை வந்து பார்த்தீங்கன்னா அல் ஜசீராவே வெளியிட்டிருக்காங்க. ஆனால் இந்த வீடியோலேயே வந்து தெளிவாக அவர் சொல்லியிருக்காரு, இந்த வீடியோ வெளியே வரும்போது நீங்கள் என்ன வந்து உயிரோடு இருக்கிறதா பார்க்க முடியாது, ஏன்னா நான் உயிரோடு இருக்கக்கூடிய காலம் வரையும் இந்த வீடியோ வெளியே வராது, நான் இறந்துட்டேன் இல்லை அப்படிங்கக்கூடிய நிலைமையில மட்டும்தான் இதை வெளியே விடணும்னு சொல்லிட்டு நான் கேட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உயிரோடு இருக்கும்போதே செஞ்சு கொடுத்த வீடியோ தான். அப்போ நமக்கு நல்லா தெரிஞ்சுக்கலாம், அப்போ இவர் நேற்றைய தினம் என்ன இருக்காரு, இறந்திருக்காருன்னு அர்த்தம். அவர் பேர் வந்து ஷெரீஃப். இவர் ஏப்ரல் மாசத்திலே இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. ஏன்னா ஏப்ரல்ல இருந்து இவர் வந்து மரணத்தை எதிர்பார்த்துட்டு இருக்காரு. பார்த்துக்கோங்க, நாளைக்கு நம்மளே தான் தாக்க போறாங்கன்னு நினைச்சா இன்னைக்கே போய் சரணடைஞ்சிருவாங்க. ஆனா இவரு ஏப்ரல் மாசத்துலயே நான் இறந்துருவேன்னு எதிர்பார்த்து ஆகஸ்ட் வரையும் கிட்டத்தட்ட நாலு மாசம் வந்து பாத்தீங்கன்னா உயிரோட இருந்திருக்காரு. அப்போ அந்த நாலு மாசம் அவருடைய பணியை தொடர்ந்து செஞ்சிருக்காரு. இதுதான் வந்து ரொம்பவே வந்து ஒரு கண்ணியமான ஒரு கௌரவமான ஒரு விஷயமாக அவருக்கு இருக்கு. அவரை பத்தி இன்னைக்கு சர்வதேசமே பேசுது. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா கத்தார் என்ன பண்ணிருக்காங்க, கத்தாருடைய அல் ஜசீராவை சேர்ந்தவங்க, இன்னும் வந்து கத்தாருடைய சமாதான குழுவில் இருக்கக்கூடியவங்க, கத்தாருடைய பிரதமராகட்டும், அவர்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க செய்யக்கூடிய அக்கிரமத்தை என்னைக்குமே வந்து உலகம் மறந்துடாது இஸ்ரேல், ஊடகவியலாளர்களை எல்லாம் அழிச்சு உண்மையை வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, இதெல்லாம் வந்து ரொம்ப நாளைக்கு நீடிக்காது, உங்களை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு கத்தார் தரப்புல இருந்து கண்டிச்சிருக்காங்கன்னா அந்த அளவுக்கு இவருடைய ஒரு வீடியோ வந்து முக்கியமான காரணமா இருந்துச்சு. வீடியோல என்ன இருந்துச்சுன்னு நான் சுருக்கமா சொல்றேன். அவர் வந்து சொல்றாரு, என் பேரு ஷரீஃப், நான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கேன், இங்க இருக்கக்கூடிய தகவல் எல்லாம் வெளியே கொண்டு வந்துட்டு இருக்கேன், உண்மையை கொண்டு போய் சேர்த்துறதா என்னுடைய வேலை, அதை நான் கடைசி நொடி வரை செய்வேன். இஸ்ரேல் வந்து என்னை தான் குறி வைக்கிறாங்கன்னு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா வந்து தொடர்ச்சியாக யாரெல்லாம் முக்கியமா வந்து ஊடகத்துல இருக்காங்களோ அவங்கள தான் குறி வச்சுட்டு இருக்காங்க. முக்கியமான யாருன்னா யார் கரெக்டா துல்லியமா வந்து விஷயத்தை வந்து தொகுத்து கொண்டு போய் சேர்த்துறாங்களோ அவங்க தான். அதுல பார்க்கும்போது இப்ப உணவு பஞ்சத்தை கொண்டு போய் சேர்த்துனதே இந்த ஷரீஃப் அவர்கள் தான். பல தடவை இந்த மாதிரியான நிறைய விஷயத்தை கொண்டு போய் சேர்த்திருக்கிறதுனாலதான் இவரை ஏப்ரல் மாசத்திலே என்ன பண்ணிருக்காங்க, குறி வச்சிருக்காங்க. அதனால என்னை குறி வச்சுட்டு இருக்காங்க, அதனால என்னை எப்ப வேணா இறக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு, கடைசி நொடி வரையும் நான் போராடுவேன், நான் இறந்ததுக்கு அப்புறம் நீங்க இதை பார்ப்பீங்க. எனக்கு ஒரு வருத்தம் என்னன்னா, என்னுடைய பிள்ளைகள் வளர்றதை என்னால பார்க்க முடியல, நான் ஆசைப்படுறேன் என் பிள்ளைகள் வந்து இப்படியெல்லாம் வளரணும், இப்படியெல்லாம் பெரிய ஆள் ஆகணும்ட்டு, அதை என்னால பார்க்க முடியாது. எனக்கு வந்து ஒரு பெண் பிள்ளை ஒரு ஆண் பிள்ளை, இரண்டு பேருமே பார்த்தீங்கன்னா இப்ப பள்ளி பருவத்துல தான் இருக்காங்க.
அவர்கள் உங்க மேல வந்து என்ன பண்ணுவாங்க, அன்போடும் அக்கறையோடும் இருப்பாங்க. நீங்களும் அவர்கள் மேல அன்போடும் அக்கறையோடு இருங்கன்னு சொல்லிட்டு காசா மக்களுக்கு சொல்றாரு அந்த வீடியோல. அது மட்டும் இல்லாம என்னுடைய மனைவி ஆலிவ் மரத்தை போல என்னது வளைஞ்சு கொடுக்காம நேராக இருப்பா, எனக்காக உறுதியா இருந்திருக்கா, எல்லா நேரத்திலையும் என்னை வந்து பார்த்தா இந்த சோசியல் சர்வீஸ்க்கு அனுப்பி வச்சுட்டு வீட்டை பாத்துக்கிறதே அவதான், அவ பயந்ததே இல்லை. நாங்க இறந்துருவோம் அப்படிங்கக்கூடிய ஒரு செய்தி தெரிஞ்சாலும் குடும்பத்தோடவும் தாக்கப்படலாம் அப்படிங்கிறத எதிர்பார்த்தும் கூட நாங்க இதே வேலையை செய்யறதுக்கு காரணம் என்னுடைய மனைவி தான். அவங்க என்னை ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க, எங்களுடைய வீட்டை குழந்தைகளை அவங்க தான் கவனிச்சுப்பாங்க, தைரியமா இருப்பாங்க. அதனால தான் நான் வந்து என்ன பண்ண முடியுது, இப்படி சோசியல் ஒர்க் பண்ண முடியுது. இன்னும் வந்து இனிமேலும் அவங்க அப்படியே தான் இருப்பாங்கன்னு நான் நம்புறேன். அவங்க வந்து என்னுடைய ஒரு பெரிய பெஸ்ட் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவியை பத்தி சொல்லியிருக்காங்க. சொல்லிட்டு அந்த குழந்தைகளை பத்தி சொல்லும் போது எங்களுடைய குழந்தைகளோடு நான் என்ன பண்ணுவேன், அஸ்கலான் பகுதியில இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன்னு இருக்காங்க. அஸ்கலான்ங்கிறது இஸ்ரேலுடைய பகுதி. ஏன் அதை அப்படி சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே பாலஸ்தீனமா இருந்ததுதான். போன தடவை போர் வந்தப்ப அதை போய் பிடிச்சிட்டு போயிருக்காங்க, பத்து வருஷத்துக்கு முன்னாடி, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, இருபது வருஷத்துக்கு முன்னாடின்ட்டு. அப்ப அவருடைய ஒரிஜினல் பகுதி அஸ்கலானா இருந்திருக்கு, அதை அவங்க பிடிச்சிட்டாங்க. அதை தான் அவர் சொல்றாரு, அந்த பகுதியில நான் என் குடும்பத்தோட இருக்கணும்னு ஒரு கனவு காண்றேன், ஆனா அதுதான் நடக்காம என்ன ஆகுது, நான் வந்து போறேன், எனக்கு அது ஒண்ணுதான் ஆசை, இந்த பாலஸ்தீனம் சுதந்திரம் அடையணும், நாங்கெல்லாம் எங்க குடும்பத்தோட எங்களுடைய பகுதிகளில் எங்களுடைய வீட்டுல வாழணும் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா அவருடைய வீடு அந்த இடத்துல இருந்திருக்கு, அந்த வீட்டோட அவங்க விட்டுட்டு வந்திருக்காங்கன்னு அர்த்தம். அதே சமயத்துல நான் வந்து பாத்தீங்கன்னா மறுமை நல்ல சாட்சியா இருப்பேன், யாரெல்லாம் வந்து இந்த அநியாயத்தை பார்த்துட்டு இருக்காங்களோ தட்டி கேட்காம அவர்களுக்கு நான் வந்து என்ன பண்ணுவேன், எதிராக சாட்சி சொல்லுவேன் அல்லாஹ் இடத்துல அப்படிங்கிறாரு. அவர் வந்து முக்கியமா வந்து இந்த அரபு நாடுகளை தான் சொல்றாரு, வேற யாரையும் இல்லை. அவங்க வந்து அப்படி சொல்றாரு. சொல்லிட்டு என்னுடைய இந்த ரத்தத்தை வீணாக்கிட வேண்டாம், நான் வந்து தியாகியானேன், இந்த மக்களுக்காக தியாகியானேன்னு சொல்லிட்டு எனக்காக வந்து அந்த நன்மையை கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவன் இடத்துல பிரார்த்திக்கிறேன், எனக்காகவும் என் குடும்பத்துக்காகவும் நீங்களும் பிரார்த்திங்க, அவங்களுக்கு உறுதுணையா இருங்க, அவங்கள பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க, பார்த்துப்பாங்கன்னு சொல்லிட்டு அவர் வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வந்து ஒரு வருத்தமான நிகழ்வா இருந்தாலும் ஒரு பெருமிதமான ஒரு நிகழ்வு. எப்படி அங்க இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு பெருமிதமான ஒரு நிகழ்வு. அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா இவரோட சேர்ந்து இன்னும் ஐந்து பேர் ஒரே இடத்துல நேற்று தாக்கப்பட்டு இறந்திருக்காங்க. அல் ஜசீராவை சேர்ந்த ஆறு பேர் நேற்று மட்டுமே இறந்திருக்காங்க. இதுவரையும் இருநூத்தி ஐம்பது பேர் வந்து இறந்திருக்காங்க அல் ஜசீராலேருந்து. அல்லாஹ் வந்து இவர்களுக்கு உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்க துவா செஞ்சுக்கோங்க. அந்த மக்களுக்கு சுதந்திரத்தை கொடுப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.